ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு OngoingDrama தான் பார்க்க போகிறோம். Would you marry me அப்படின்ற ஒரு OngoingDrama. ஸ்டோரியோட ஒன்லைனர் என்னென்னா, ஒரு கிஃப்ட்டுக்காக நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை ஃபேக் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அது எப்படி ரியல் மேரேஜ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அவள் பேர் மேரி. அவள் வந்து ஒரு லோகோ கம்பெனி மாதிரி வெப் டிசைனிங் மாதிரி பண்ணிகிட்ருக்கா. அவள் வந்து ஒரு கிராப் ஃபெஸ்டிவல் வரப்போது அதுக்காக இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக வந்திருக்கா. அங்கே இருக்கவங்களாம் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா, நீ பார்க்கவே முக்கையாக இருக்கியே அப்படி இப்படின்னு ஹீரோயினை கலாய்க்க கொஞ்சம் ட்ரபிள் மீனிங்காகவும் பேசுகிறாங்க. ஹீரோயினுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. எங்களுக்கு எனக்கு உங்கள் வேலையும் வேணாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு அந்த வயசானவரை பார்த்து பயங்கரமாக திட்டிட்டு போக அப்படியே ஒரு சின்ன கலவரம் ஆயிடுது. இப்போ ஹீரோயின் ஃப்ரெண்டுக்கு ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டு, என்னடி பண்ணிட்டு இருக்க, போன வேலையும் கெடுத்துட்டு வந்துட்ட, இந்த மாதம் ரெண்ட்டுக்கு கடனுக்கெல்லாம் நம்ம என்னடி செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், வெப்சைட்டில் எப்படியோ வந்து வந்திருக்கோண்டி ஒன்று ரெண்டாவது ப்ராஜெக்ட், அதை வச்சு சமாளிச்சுக்கலாம்னு சொன்னால், அங்கே பார்த்தா எந்த ப்ராஜெக்ட்டுமே வரல. இப்படியே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மாலில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோயினுக்கு ஒரு லவ்வர் இருக்காங்க. அவங்களுக்கு இவ டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்க, அவன் ரொம்ப பிஸியாக வேற ஏதோ ஒரு பொண்ணோட செம்மையாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. அந்த சமயம் நம்ம ஹீரோயின் டெக்ஸ்ட் பார்த்துட்டு, இது மாதிரி நான் கொஞ்சம் மீட்டிங்கில் இருக்கேன், அவனுக்கு அப்புறமா டெக்ஸ்ட் பண்ணவான்னு சொல்லிட்டு அவன் கட் பண்ணி விட்டுறான் லைனை. நம்ம ஹீரோயின் போயிட்டு இருக்கப்போ ஒரு பொம்மை மேலே இடிக்கிறா. அந்த பொம்மையை நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவளுக்கும் அவனுடைய லவ்வர் இருக்காங்க இல்லையா, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கும், ரிஜிஸ்டரும் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு வீடையும் ரெண்டலுக்கு எடுத்து இப்போ வந்து ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட அம்மா கால் பண்ணிட்டு, இங்கே பாரு, நீ ரிஜிஸ்டர் மேரேஜ் மட்டும் பண்ணால் போதாதுமா, நீ வந்து வந்து கிராண்டாக மேரேஜும் பண்ணிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்கிறப்போ, அம்மா நம்ம கிட்ட இருக்கிற காசே கம்மியாக தாம்மா இருக்குது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்னோட பாய் ஃப்ரெண்ட் பேர் ஓஜ், ஓஜோட அம்மா எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்கம்மா, அவங்க காசுலேயே பண்ணட்டும், நான் ஒரு நல்ல ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பேன், நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேணாம், நீங்கள் ஹாப்பியாக இருங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் கால் வைக்கிறா. அப்போ அவள் காலில் ஏதோ ஒன்று குத்திடுது. என்னன்னு சொல்லி பார்த்தா அது ஒரு இயர்ரிங் தான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஒரே டவுட்டாக போயிடுது. பெட்டில் பார்த்தா அங்கே ஒரே தலைமுடியாக கிடக்கு. இவளுக்கு டவுட் ஆயிடுது, ஒருவேளை நம்ம லவ்வர் யாரையாவது இங்கே கூட்டிகிட்டு வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் அவனை மீட் பண்ண போனால் அவனே அவன் ஃபோட்டோவை பார்த்துட்டு நான் செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கேன்ல, ஒரு மாடல் மாதிரி இருக்கேன்னு அவனே பீத்திக்க. ஹீரோயின் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், உன்னோட ஃபேஸ்புக்கை வந்து ஸ்வீட் ஜெனின்ற ஒரு பொண்ணு ஃபாலோ பண்ணுறா, நீ ஃபாலோ பண்ணுறதுக்கெல்லாமே அவள் லைக் பண்ணுறா, நீங்கள் ரெண்டு பேரும் சேட் பண்ணுறதும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்போ உனக்கு பொறை ஏறிடுது. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு என்னோட கொலிக் தான் அப்படின்னு சொல்கிறப்போ, சரி உன் கொலிக்கோட கம்பல் எப்படி நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம ஹீரோயின் அவளோட ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறா. அவள் காதில் இதே கம்பல் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு இவ சிரித்து சமாளிக்கிறான். இல்லை இல்லை நாங்கள் ஒரு ஒர்க் ஷாப் போனோமா, அங்கே அந்த கம்பல் கீழே விழுந்துச்சு, நான் எடுத்து வச்சேன்னு சொல்கிறப்போ அவன் சொன்ன டேட்டில் எல்லாரும் அவங்க கொலீக்ஸ் எல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு போயிருக்காங்க. அந்த ஜெனின்ற பொண்ணு மட்டும் ஒரு சன்செட் இடத்துக்கு போயிருக்கா. இதை மாதிரி நீ அவளை ஃபாலோ பண்ணியிருக்கன்னு சொல்கிறப்போ திரும்பவும் இவன் சமாளிக்கிறான். அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறான். நம்மளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆயிடுச்சு, என் ஃபீலிங்ஸை நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறியா இல்லையா, எப்போ பாரு நீ வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்கா, அதுக்கு தான் நான் இப்படி பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்போ நானும் உனக்காக தானடா பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறா.
நீ வந்து என்னை இப்படி ஏமாத்திருக்க கூடாது, நம்மளுக்கு கல்யாணம் ஆக போகிற டைமில் நீ இப்படி பண்ணியிருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க இவன் சமாதானப்படுத்துகிறான். சரி விடு, கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டிடாத, நம்ம வந்து கிராண்டாக மேரேஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்போ ஹீரோயின் சொல்கிறா, சரி நான் உன்னை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு இவ சொல்லிட்டு இருக்கப்போ கரெக்டாக அவன் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த ஜெனி என்ன அனுப்பியிருக்கானா, அவன் ஏதோ ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கானா, அது ரொம்ப நல்லா இருக்கு, நீ சீக்கிரம் வா அப்படின்ற மாதிரி மெசேஜ் அனுப்ப இதை பார்த்து இவன் ரொம்ப ஷாக் ஆக நம்ம ஹீரோயினுக்கு இவன் ஃபோனை லைட்டாக தள்ளி வைக்கிறான். அதனால ஒரு டவுட் ஆகுது. சரி நம்ம இப்போ இருக்க பிரச்சனையை எப்பயும் முடிச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அந்த ஃபோனை மட்டும் கொடுத்துரு, நான் என்ன இருக்குன்னு பார்த்துட்டேன், இதுக்கு இப்போ நீ கொடுக்கலன்னு வச்சுக்கோயேன் இதுவே கடைசி வரைக்கும் என் மனசில் ஒரு சந்தேகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க இவன் எப்படி கொடுப்பான், தெரிஞ்சாதான் எல்லாம் தெரிஞ்சிருமேன்னு சொல்லிட்டு இவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அலப்பறை பண்ணுறான். அவளும் விடுற மாதிரியே இல்லை, நீ காமி காமின்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ அவன் ஃபோன் கீழே விழுந்துடுது. அதை ஹீரோயின் நம்ம எடுக்க போகிறப்போ இவன் கால்லேயே மிதிச்சிடுறான் அவன் கையை, அவள் கையில் ரத்தமே வந்துடுது. பாரு நான் தான் வேணான்னு சொன்னல, உன் லிமிட்டை தாண்டின, அதனால தான் உனக்கு இப்படி அடிபட்டுருச்சு, நான் சொல்கிறப்பே கேட்டுக்கலாம், எல்லாமே ஒரு லிமிட் தான் பார்த்துக்கோ அப்படின்னு வந்து போஜ் சொல்கிறப்போ ஹீரோயின் சொல்கிறா, லிமிட்டை நீ எப்பயோ கிராஸ் பண்ணிட்ட, எப்போ ஒரு பொண்ணை வந்து நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ வேண்டிய ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தியோ அப்பயே எல்லாமே எல்லாம் மீறி போயிடுச்சு, நீ எல்லையை பற்றி பேச தகுதி இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி பேசிட்டு நம்ம ஹீரோயின் என்ன நினைச்சான்னு தெரியல, அங்கிருந்த கோக்கு எடுத்து அவன் மூஞ்சிலே ஊற்றிட்டு போறா. இந்த பக்கம் வந்து நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. இப்போதான் வந்து அப்ராட்லேருந்து கொரியா வந்துட்டு இருக்கான். அப்போ வயசான பாட்டி ஒருத்தவங்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்களுடைய பையன் என்ன பண்ணுறான்னா ஹீரோ கிட்ட வந்து எங்கள் அம்மா பக்கத்தில் நான் உட்காரணும்னு ஆசைப்பட்றேன், கொஞ்சம் நீங்கள் எந்திரிச்சு போனீங்கன்னா என்னுடைய சீட் வந்து பிஸ்னஸ் கிளாஸ், அங்கே போய் உட்காந்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டால் நம்ம ஹீரோ செம்ம ஆட்டிடியூடா அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி அவன் பாட்டில் ஹெட்செட் மாட்டிட்டு கம்மெண்ட்டை உட்காந்துடுறான். இப்போ வந்து ஃப்ளைட்டை விட்டு இறங்குறாங்க. அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப தேங்க்ஸ்பா என் கூட நீ உட்காந்ததுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. இவங்கெல்லாம் வந்து அந்த வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ இந்த பாட்டியோட பையன் என்ன பண்ணியிருப்பானா, சொத்து பத்திரத்தெல்லாம் ஃப்ளைட்டில் வச்சு நான் அம்மா கிட்ட கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்திருப்பான். இதெல்லாம் தெரிஞ்ச நம்ம ஹீரோ தான் அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீ பாட்டியை காப்பாற்றிருப்பான். இப்போ பாட்டிக்கிட்ட ஒரு விஷயம் தான் சொல்கிறான், உங்கள் பையனை மட்டும் நம்பாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போகிறான். இப்போ ஹீரோ கிளம்பிட்டு இருக்கான். அவங்க பாட்டிகிட்ட இருந்து கால் வருது. நம்ம ஹீரோவுக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. பாட்டிக்கிட்ட சொல்கிறான், இது மாதிரி நான் கொஞ்ச நாள் ஊரை சுற்றி பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறப்போ பாட்டியும் ஃபஸ்ட்டு கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பேரனுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. இப்படி வந்து இவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. நம்ம ஹீரோவும் போயிட்டு நம்ம ஊரில் ஊர் ஊராக போய் கேம்பிங் பண்ணி ஸ்டே பண்ணுற மாதிரி அவனும் போய் ஜாலியாக வந்து அங்கங்கே ஸ்டே பண்ணிட்டு அவன் லைஃப்பை ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணுறான். இப்படியே ஒரு மாதம்க்கு அப்புறம் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அவன் எக்ஸும் சேர்ந்து ரெண்டு பேரும் அந்த டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க. ஆனால் டிவோர்ஸ் கொடுக்கல, ஒன் மந்த் கழிச்சு நான் கொடுக்குறேன்ற மாதிரி கோர்ட் சொல்லியிருப்பாங்க, மனசு மாறுமான்னு சொல்லிட்டு. இப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, எங்கள் அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாத, அவங்க வருத்தப்படுவாங்க, அதனால இது மறைமுகமாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்போ இவனும் ஓகே சொல்லிட்டு இருக்கப்போ கரெக்டாக ஜெனி கால் பண்ணுறா. சீக்கிரவான்னு சொல்கிறப்போ இவனும் வளைஞ்சிக்கிட்டே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, ஃபைனலாக வந்து ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணணும், அதுக்காக வந்து நீ ஃபில்லப் பண்ணி கொடு, நானே சப்மிட் பண்ணிடுறேன்னு சொல்கிறப்போ அவனும் சரின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாம் சொல்லிட்டு கடைசியாக ஒரு ஹேண்ட் ஷேக் கொடுக்குறான். நம்ம ஹீரோயின் மிடில் ஃபிங்கர் காமிச்சிட்டு அவங்க பாட்டில் போயிட்டே இருக்காங்க. அப்போ ஜெனி கூப்பிட்டான்றதுக்காக நம்ம ஹீரோயினே தள்ளி விட்டுட்டு இவன் ஓட, அடப்பாவி டைவர்ஸ் ஆகி ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளே எப்படி நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போறா. இங்கே பார்த்தா அவள் மேரேஜ்க்காக புக் பண்ணி வச்சிருந்த எல்லா ஐட்டமும் கேன்சல் ஆகிடுது. ஹால்லேருந்து டிக்கெட்லேருந்து ஹனிமூன் டிக்கெட் எல்லாமே கேன்சல் ஆகிட்டு நம்ம ஹீரோயின் போகிறப்போ எல்லாம் காதல் ஜோடிகளாக இருக்காங்க. அதை பார்த்தா அவள் ரொம்ப வருத்தப்படுறா. அவள் எப்படி லவ் எல்லாம் பண்ணான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கப்போ இப்போ அவளுக்குள்ளேயே ஒரு புதுசாக ஒரு முடிவுகள்லாம் எடுக்கிறா. இனிமேல் நான் ஹாப்பியாக இருக்கணும், அவன் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும், அது போக நான் நிறைய டேட்டிங் பண்ணணும், நான் நிறையா சம்பாதிக்கணும், அவனை நினச்சி நான் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு. இப்படி நம்ம ஹீரோ அவன் கேம்பிங்லாம் முடிச்சுட்டு கிளம்புறப்போ ஒரு ஆண்டி வந்து ஒரு பண்ணை கொடுக்குறாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் பாட்டியே பேக்கரி தான் வச்சுருக்காங்க, அதுக்கு அவங்க வந்து கொரியாலே நம்பர் ஒன் பேக்கரி அவங்க தான் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறான். அப்போ தான் அவங்க பாட்டியை காமிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து இவங்க நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து இந்த ப்ரிசர்வேட்டிவ்லாம் இல்லாமல் நேச்சராக வந்து பேக் பண்ணுறதுனால இவங்களுக்கு வருஷம் வருஷம் வந்து கொரியாலே டாப் பேக்கரின்ற அவார்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஹீரோயின் வந்து அந்த டிவோர்ஸை அப்ளை பண்ணுறதுக்காக ஃபைனல் பேப்பர் அப்ளை பண்ணுறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கப்போ யாரோ கதவை தட்டுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா போலீஸ் தான் வந்திருக்காங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் காட்டுறாங்க. ஹீரோயின் ரெண்டல் வீட்டில் இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த வீட்டோட ஓனர் வந்து வேற யாரோவா இப்போ வந்து நம்ம ஹீரோயினை யாரோ ஃபேக்காக ஏமாற்றி காசெல்லாம் வாங்கிட்டாங்க, இப்போ வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க ஒரிஜினல் ஓனர் சொல்லிட்டு போலீஸ் சொல்ல ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த கொரியாவில் தெரிஞ்ச ஒரே ஆள் எக்ஸ் மட்டும்தான். அவனுக்கு கால் பண்ணா அவன் எடுக்கிறான். பட் இவ சொல்கிறான் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லிட்டு, ஏன்னா இவன் தான் அந்த வீடை பார்த்து கொடுத்துருப்பான் நம்ம ஹீரோயினுக்கு. அவன் வந்து என்னுடைய லாயர்கிட்ட நான் பேசுறேன்னு சொல்கிறப்போ பக்கத்தில் இருக்க ஜெனி சொல்கிறா அவளுக்கு நீ எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே இவன் திமிரா பேச ஆரம்பிச்சிடான். இங்கே பாரு, எக்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு இப்படி ஹெல்ப் கேட்குறதே ரொம்ப அசிங்கமான விஷயம், தயவு செய்து இனிமேல் ஃபோன் எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இவன் நம்பரே பிளாக் பண்ணி விட்டுற. இங்கே ஹீரோயினுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் செலவு பண்ணியிருப்பான் அந்த வீட்டுக்காக. அந்த டிப்ரெஷனில் போயிட்டு நம்ம ஹீரோயின் பயங்கரமாக சரக்கடிச்சிட்டு இருக்க. அம்மா கரெக்டாக கால் பண்ணுறாங்க. அம்மாவுக்கு இவங்க டிவோர்ஸ் வாங்க போகிறதுலாம் தெரியாது இல்லையா, அதனால அவங்க ஃபோன் பண்ணிட்டு உங்கள் வருங்கால மாமியாருக்கு வந்து நான் கிம்ச்சி செஞ்சுருக்கேன் கொடுத்து விட்றம்மான்னு சொல்கிறப்போ இந்த மாதிரி உன் அட்ரஸ்க்கே சென்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இப்போதைக்கு நீங்கள் சென்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் நாங்கள் பிஸியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்போ என்னம்மா எதுவும் பிரச்சனையான்னு கேட்குறாங்க. இல்லைம்மான்னு சொல்லிட்டு இவ அழுதுகிட்டே ஃபோன் வைக்கிறா. அம்மாவுக்கு ரொம்ப ஹார்ட் வீக்கு, சொன்னால் ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இவன் நினச்சிட்டு இருக்க. இந்த சமயம் நம்ம ஹீரோ மேப்பை போட்டு போகிறான். அது என்னமோ சந்து பூந்தெல்லாம் காட்டுது மேப்பு. நம்ம ஹீரோ ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு போக இதே சமயத்தில் நம்ம ஹீரோயின் விடாமல் எக்ஸுக்கு கால் பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ கரெக்டாக தான் கார் ஓட்டுறான். நம்ம ஹீரோயின் தான் போதையில் தள்ளாட்டி போய்கிட்டு இருக்கா. கரெக்டாக நம்ம ஹீரோவுடைய காரில் நம்ம ஹீரோயின் லைட்டாக தட்டிடுறான். அப்போ வந்து நம்ம ஹீரோயின் கீழே விழுந்தோடனே நம்ம ஹீரோ டக்குன்னு கார்லேருந்து வந்துட்டு உங்களுக்கு எதுவும் ஆயிடலையே, வாங்க உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு இவன் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் நல்லா தான் இருக்கேன் சார், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறா. இவன் சொன்னதோடையே போயிருக்கலாம். இவன் கேட்காம இல்லை இல்லை என்னோட நம்பர் தரேன், உங்களுக்கு ஏதாவது ஃப்ராக்சர் எதுவும் ஆயிருந்தா எனக்கு கால் பண்ணுங்க, நான் ஹாஸ்பிட்டல் கூட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நம்பரை சேவ் பண்ணி கொடுக்க ஹீரோடைய பேர் கிம் ஓஜான், எக்ஸோட பேரும் இவன் பேரும் ஒரே பேர் தான். என்னது ஓஜானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கூப்பிட ஆமாங்க நான் தான் கிம் ஓஜான் அப்படின்னு இவன் சொல்ல, இவனை பார்க்குறப்ப நம்ம ஹீரோயினுக்கு எக்ஸ் மாதிரியே தோணுது. அதனாலேயே நம்ம ஹீரோயின் செமையாக காண்டாயிராங்க. டே என் கையில் கிடச்சிட்டியாடா, ஒழுங்கு மரியாதையாக என்னோட முந்நூறு மில்லியனை திரும்ப கொடு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏம்மா நீ யாரோ தப்பாக நினச்சி பேசுகிற, நான் அந்த ஆள் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்போ, எவ்வளோ தைரியம் இருந்தால் பொய் சொல்லுவேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணிவிட்டு வேற பொண்ணோட தப்பாக இருந்துட்டு நீ பல்லான வேலை பண்ணிவிட்டு இப்போ என்னை கழட்டி விடலான்னு பார்க்குறியான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை போட்டு படாத பாடுபடுத்த அவன் விட்டா போதுன்னு சொல்லிட்டு ஓடுறான். நம்ம ஹீரோயின் அது கூட புரிஞ்சிக்கிறாம காரில் ஏறி உட்காந்துக்கிட்டு சீட் பெல்ட் போட்டுக்கிறாங்க. வெளியே வாமா வெளியே வாமான்னு சொன்னாலும் வெளியே வர மாட்டேங்கிறாங்க. நம்ம ஹீரோ பிடிச்சி ஒரே தள்ளு தான் கார்லேருந்து பறந்து போய் கீழே விழுந்துட்டு, பொண்ணா இவ இப்படி உயிரை வாங்குறான்னு சொல்லி திட்டிட்டு இருக்கா. இவ குரங்க மாதிரி அவன் முதுகுல ஏறிட்டு, டே என்னை எப்படிடா உனக்கு கழட்டி விட மனசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு எக்ஸுன்னு நினச்சிட்டு என்னை விட்டுட்டு போகாதன்னு சொல்லிட்டு அவனை பாடா படுத்த கடைசியில் ஒரு இடத்துல போய் உட்காந்துடுறா. அது மாதிரி மனசுல இருக்க சோக கதைகள்லாம் சொல்லி அழுக. அப்போ தான் நம்ம ஹீரோக்கு தெரியுது ஏதோ ஒரு லவ் ஃபெயிலியர் போல இருக்குன்னு சொல்லிட்டு, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ தான் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா குனிஞ்சு பார்க்குறாங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து இந்த முள்ளு செடி இருக்கும் இல்லையா, அதில் போய் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் செம்மையாக கத்துறாங்க வலிக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோ தான் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் விடுறான். அங்கே பார்த்தா கிட்டத்தட்ட நம்ம ஹீரோயினுக்கு பதினேழு முள்ளு குத்திருக்கான். பின்னாடி இருக்க எல்லா முள்ளையும் எடுத்துட்டு இருக்கிறப்போ நர்ஸெல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னா, ஒரு பொண்ணு குடிச்சிருக்கலாம், இந்த அளவுக்கு குடிப்பா, முள்ளு குத்துனது கூட அவளுக்கு வலிச்சிச்சோ வலிக்கலையோ, இப்படியா ஒரு பொண்ணு குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பற்றி பேச, இங்கே ஹீரோயின் அதெல்லாம் கேட்டுட்டு அவளுக்கு ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்குது. அப்படியே வெளியே போயிடுறான். இப்போ வந்து நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, ஹீரோயினுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பா இல்லையா, அந்த டாக்டர் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு போல இருக்குது. இது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ, இது மாதிரி என்ன நீ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்க, அவன் என்ன உன் கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்க, சாச்சா இல்லைப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க, அந்த டாக்டர் பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, வாயே நம்ம காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்போ ஹீரோவும் வந்து ஓகே குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஜன்னல் வழியாக பார்க்குறப்போ நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப நடக்க முடியாமல் தாங்கி தாங்கி நடக்கிறா. அதை பார்த்ததுனால நம்ம ஹீரோ அப்புறமா காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, சாரி நான் பண்ணதுக்கெல்லாம் அந்த பேர்னால வந்த மிஸ்டேக் தான், அவன் மேலே நான் கோவமாக இருந்தேன், அந்த பேர் உங்கள் பேர்னால உங்கள் மேலே இந்த கோவத்தை காட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்போ நம்ம ஹீரோ மேலே இருக்க அந்த டோரை ஓப்பன் பண்ணி விட்றான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் பேசுகிறப்போ செம்ம பேட் ஸ்மெல்லாக வந்துடுச்சான். சரக்கடிச்சா இல்லையா அந்த ஸ்மெல்லு தான். அதுக்காக தான் நம்ம ஹீரோ டோரெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெளியே ரிலாக்ஸ் பண்ணலான்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கூட ஹீரோயின் வந்து தான் வாழ்க்கையை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டு ஹீரோ கிட்ட புலம்பிட்டு இருக்கா. என் வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்வளோ இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பேச நம்ம ஹீரோயின் இப்போ பசிக்க ஆரம்பிச்சிடுது. அதனால ஹீரோ கொண்டு போய் வீட்டில் விட நம்ம ஹீரோயின் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சொல்கிறான், ஒரு நிமிஷம் உங்களை கார்லேருந்து நான் கிக் பண்ணிட்டேன், அதுக்காக நீங்கள் போலீஸ்கிட்ட எதுவும் என்கிட்ட என்ன மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்கிறப்போ, நீங்கள் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் தான் உங்களுக்கு thank you சொல்லணும், சரி உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறீங்களா, நான் வேணா கா எவ்வளோ உங்களுக்கு சேதாரம் ஆச்சு நான் காசு வேணால் கொடுத்துட்றேன், ஹாஸ்பிட்டல் காசு எல்லாமே அப்படின்னு சொல்கிறப்போ அவன் கொஞ்சம் கூட கண்டுக்கல. இவனை ட்ராப் பண்ண உடனே வண்டி எடுத்துட்டான். ஹீரோயின்க்குலாம் ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம அந்த அளவுக்கு படாத பாடுபடுத்திட்டோமோன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க வீட்டில் வந்து அப்படியே குப்பரக்கா படுத்துக்கிட்டு இருக்கா.
இந்த பக்கம் வந்து இந்த பியூட்டி டிபார்ட்மெண்ட் ஸ்டோருன்னு ஒரு ஸ்டோரை காமிக்கிறாங்க. அங்கே நிறைய கூப்பன்ஸ்லாம் இருக்குது. என்னன்னு பார்த்தா புதுசாக கல்யாணம் ஆன ஜோடிங்கெல்லாம் அந்த கூப்பனை எழுதி போட்டால் அவங்களுக்கு குலுக்கல் முறையில் யாரோ ஒரு ஆளுக்கு வந்து லக்ஸூரியஸான ஒரு பெரிய வீடு வந்து கிஃப்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்காரவங்க. இப்போ இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோட சிஇஓ வில்லத்தனமாக என்ன பண்ணுறாருன்னா வந்து ஒரு கூப்பன் கார்டை எடுக்காமல் இவங்களுக்கு ஃபேவரான ஒரு ஆளை பேர் எழுதி அந்த கூப்பன் கார்டை எடுத்து தான் கைக்குள்ளக்க வந்து மறைச்சி வச்சுக்கிறாரு. இப்போ அந்த இடத்துக்கு வந்தோடனே இப்போ இந்த குலுக்கல் பெட்டியிலேருந்து நம்ம சிஇஓ தான் எடுத்து கொடுப்பாரு அந்த லக்கி ப்ரை வின்னர் யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல சிஇஓ கையை விட்டு பயங்கரமாக கலைச்சிட்டு இருக்க அவர் கைக்குள்ளே இருந்த அந்த கார்டை வந்து அப்படியே வெளியே எடுக்கிறாரு. எடுத்தோடனே அந்த கார்டை என்ன பண்ணுதுன்னா கார்டுங்களோட போய் விழுந்துடுது. அதனால எந்த கார்டுன்னு தெரியல. ஆக்சுவலி இந்த கார்டை இவர் ஃபோல்ட் பண்ணியிருப்பாரு. அந்த கார்டை நினச்சி அதை எடுத்து அவர் பேரை ரீட் பண்ணுறப்ப தான் தெரியுது அது வந்து மாறி போச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னு பார்த்தா அந்த பியூட்டி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேருந்து தான் கால் வருது. இது மாதிரி வந்து அந்த குலுக்கல் போட்டியில் நீங்கள் தான் வின் பண்ணீங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு தான் அந்த வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிட்டு வரப்போ அந்த டெடி பியர் தான் அந்த கார்டு எடுத்து கொடுத்துருக்கோம். இவங்களும் கடவுள்கிட்ட விட்டுட்டு அவங்களும் அந்த கார்டை வந்து லைட்டாக மடித்து விட்டு போட்டிருப்பாங்க. இப்போ நான் தான் மேரி, ஆமாம் அந்த வின்னர் நான் தான் சொல்லிட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் அப்படியே நோட் பண்ணிவிட்டு இப்போ ஃபைனலாக வந்து ஒரிஜினல் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்கிறாங்க. சர்டிஃபிகேட்டுக்கு நான் எங்கே போவேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஷாக் ஆக அப்போ தான் அவங்க சர்டிஃபிகேட்டை ஃபைல் பண்ண போகிற டைமில் தான் வந்து நம்ம போலீஸ் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகலை, லீகலாக இவங்க மேரீடு தான். அதனால வந்து அவங்க கேட்ட எல்லா ஃபைல்ஸையும் அவங்க கம்பெனிக்கு அனுப்பி வைக்க இப்போ வந்து அந்த கம்பெனி சிஇஓட அசிஸ்டன்ட் பார்த்துட்டு இந்த வேலையை எப்படியாவது நீங்கள் ஸ்டாப் பண்ணணும், அந்த பொண்ணுக்கு அந்த வீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல இப்போ வந்து இவங்க கால் பண்ணிட்டு பேசுகிறாங்க. உங்கள் ஹஸ்பண்டை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறப்போ இல்லை இல்லை எங்கள் ஹஸ்பண்ட் அப்ராடில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை ஹஸ்பண்ட் இல்லாட்டா நாங்கள் வீடு கொடுக்க மாட்டோம், கேன்சல் பண்ணிவிடுவோம். நாளைக்கு வந்து எங்களுடைய கம்பெனியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி வச்சுருக்கோம், அதுக்கு நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்ல ஹீரோயினும் ஓகேன்னு சொல்லி வச்சிடுறா. ஹெல்ப்புக்காக எக்ஸுக்கு கால் பண்ணால் அவன் எடுக்கிற மாதிரியே தெரியல, பிளாக்ல போட்டுட்டான். இவளும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி பார்க்குறா, அவனுக்கு ரிசீவ் ஆகுது. அவன் எமர்ஜென்சின்னு சொல்லி அனுப்பியிருக்கா. பட் அதை பார்த்துட்டு கூட இவன் வந்து ஸ்பேம் காலுன்னு சொல்லிட்டு ஜென்னி கிட்ட சொல்லிட்டு அதை பிளாக் பண்ணி போட்டுட்டு இவன் பாட்டில் அவன் வேலையை பார்த்துட்டு இருக்க ஹீரோயினுக்கு தெரிஞ்சிருச்சு இவனால சல்லி பைசாக்கு நம்மளுக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ கரெக்டாக நம்ம ஹீரோ கிட்ட இருந்து கால் வருது, சாரி மெசேஜ் வருது. இது மாதிரி நீ ஹாஸ்பிட்டல் போனியா அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஹீரோவுடைய பேரும் எக்ஸோடைய பேரும் ஒரே மாதிரி இருக்கிறனால இப்போ நம்ம ஹீரோயினுக்கு மண்டைக்குள்ளே பல்ப் எரியுது. காலையில் ஆனோடய நம்மளுடைய ஹீரோவை பார்க்க போனப்போ அவன் ஹாஸ்பிட்டல் போனியான்னு தான் கேட்குறான். இவன் டேரெக்டாக விஷயத்துக்கு வந்துடுறா. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் உங்களை கொஞ்ச நாள் தான் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப நாள் நான் பழகவும் இல்லை, இப்படி கேட்க ஒரு மாதிரியாக தான் இருக்குது, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்டால் இவன் இல்லைன்னு சொல்லி சொல்கிறான். அப்போனா சரி நீங்கள் என்னுடைய ஹஸ்பண்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இவ கேட்டோடனே நம்ம ஹீரோக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இவ இப்படி கேட்டுட்டான்னு சொல்லிட்டு இப்படி இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் எங்கே முடியுது. இது வரைக்கும் ரெண்டு எபிசோட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் எபிசோடும் ரிலீஸ் ஆகிடுச்சு. யாராவது ஒரு ஆள் கூட நீங்கள் இது கண்டினியூ பண்ணுங்கள் செகண்ட் எபிசோடுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேரும் பண்ணிவிடுங்க.